உங்க கண்டிப்பான மேலதிகாரி உங்களை காலையில ஒன்பது மணிக்கு ஆபீஸுக்கு வர சொன்னா நீங்க கரெக்டா ஒன்பது மணிக்கு அங்க போய் நிப்பீங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதெல்லாத்தையும் சமாளிச்சுட்டு சரியான நேரத்துக்கு நீங்க போயிடுவீங்க, அப்படித்தானே? ஆனா அதே சமயம் நீங்க உங்க வேலையை செய்யறதுக்கு நீங்களே ஒரு நேரத்தை குறிச்சு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கிடுவோம். அத அந்த நேரத்துல சரியா செய்வீங்களா? பெரும்பாலும் செய்ய மாட்டீங்க. மற்றவங்களுக்கு கீழ்ப்படிகிற நீங்க ஏன் உங்களுக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறீங்க? அடுத்தவங்க கனவுகளை நீங்க கட்டுறீங்க, ஆனா உங்க குறிக்கோளை அடைய நீங்க அவ்வளவு தூரம் சிரமப்படுறது இல்ல. ஏன்? நமக்கு ஒரு கட்டுப்பாடு தேவை. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள நாம இருந்தாதான் நம்மால முடிவுகளை எடுக்க முடியும். இல்லன்னா மற்றவங்க தான் நமக்கான முடிவுகளை எடுப்பாங்க. கட்டுப்பாடான வாழ்க்கை இருந்துச்சுதுன்னா நல்லொழுக்கங்கள் உருவாகும். நல்லொழுக்கங்கள் நம்மள கடினமா உழைக்க தூண்டும். கடின உழைப்பு வளர்ச்சியை கொடுக்கும். வளர்ச்சி நம்மை வலிமையானவங்களா ஆக்கும். இதன் மூலம் தன்னம்பிக்கை கூடும். தன்னம்பிக்கை நம்மை செயல்பட வைக்கும். நற்செயல்கள் செய்யும்போது வாய்ப்புகள் கதவை தட்டும். வாய்ப்புகளை பிரயோஜனப்படுத்திக்கிட்டோம்னா நிச்சயமா வெற்றிதான். வெற்றிக்கு மூல காரணம் கட்டுப்பாடான வாழ்க்கை. நம்முடைய சுய முயற்சியால கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ முடியாது. கடவுளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம ஒப்படைப்போம். முதல்ல கஷ்டமாத்தான் இருக்கும், அப்புறம் பழகிடும். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசகிப் போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள்.